அரியலூர் கொள்ளிடம் ஆற்றில் மாட்டு வண்டியில் மணல் எடுக்க அனுமதி வழங்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம். மணல் குவாரி அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் தலைமைச் செயலகத்தை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துவதாக பாலசிங்கம் எச்சரிக்கை. ஒருங்கிணைந்த திருச்சி, அரியலூர், தஞ்சாவூர் ஆகிய டெல்டா மாவட்டங்களில் கொள்ளிட ஆற்றுப்படுகையில் நிறுத்தப்பட்டுள்ள மாட்டு வண்டி மணல் குவாரி திறக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு மணல் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்து வருகின்றனர். இந்த நிலையில் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே தாப்பழூரில் மாட்டு வண்டி மணல் குவாரிகளை உடனடியாக திறந்துவிடக் கோரி மணல் மாட்டுவண்டி தொழிலாளர்கள் நலச்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் அரியலூர், திருச்சி, தஞ்சை மாவட்ட பகுதிகளில் கொள்ளிட ஆறு மற்றும் வெள்ளாற்று பகுதிகளில் பதினோரு இடங்களில் மாட்டு வண்டிக்கு மணல் குவாரி அமைக்க வலியுறுத்தி தாப்பழூர் மாட்டு வண்டி சங்க தலைவர் ஸ்டாலின், அசாவீரன் குடிகாடு மாட்டு வண்டி சங்க தலைவர் ரவி, மோகன் ஆகியோர் கண்டன கோஷங்கள் எழுப்பினர். அப்போது ஆட்சிக்கு வந்தால் மாட்டுவண்டி மணல் குவாரி அமைக்கப்படும் என திமுக அரசு அளித்துள்ள தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும். மாட்டு வண்டி மணல் குவாரி அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்காவிட்டால் அடுத்த கட்டமாக தலைமைச் செயலகம் முன்பு ஆயிரக்கணக்கான தொழிலாளர் ஒன்று கூடி முற்றுகை போராட்டம் நடத்துவோம் என விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாநில துணைச் செயலாளர் பாலசிங்கம் எச்சரித்தார்.
ஐந்து மாவட்ட மாட்டு வண்டி தொழிலாளர்கள் உரி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக அரியலூர் டீப்பழூரில் ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாட்டு வண்டிக்கு மணல் குவாரி வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை வை- வலியுறுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு பதினெட்டு மாதங்களுக்கு முன்பாக திடீரென்று டிப்பர் லாரிகள் மூலமாக மணல் கொள்ளையடிக்கப்பட்டதை ரைடு நடத்தியதை காரணம் காட்டி திடீரென்று நிறுத்தினார்கள். அதன் பிறகு பதினெட்டு மாதமாகியும் மாட்டு வண்டி மணல் குவாரி நடைமுறையிலே இருந்த மணல் குவாரி நிறுத்தினார்கள். அதனால் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மிகப்பெரிய சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தை காப்பாற்ற முடியாத நிலை, மாட்டை காப்பாற்ற முடியாத நிலை. ஒரு நாளைக்கு மாட்டுக்கு தீனி வாங்க வேண்டுமானாலும் முந்நூறு ரூபாய்க்கு செலவு செய்ய வேண்டும். இன்றைக்கு பல்வேறு சிரமத்திற்கு மத்தியிலே மாட்டு வண்டி தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு அரசு தேர்தல் வாக்குறுதியிலே அறிவித்ததை போல உடனடியாக மாட்டு வண்டி மணல் குவாரி அமைக்க வேண்டும். அந்த மாட்டுக்கு தீனி வாங்குவதற்காக, வயிற்று பிழைப்புக்காக, மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்காக ஒரு வண்டியோ இரண்டு வண்டியோ மணலள்ள செல்கின்ற போது காவல்துறை டிப்பர் லாரிகளில் கொள்ளையடிக்கக்கூடிய அதே பிரிவை பயன்படுத்தி மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மீதும் போட்டு அவர்களை நீதிமன்றத்திற்கும் காவல் நிலையத்துக்கும் அலைகழிப்பதை வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழ்நாடு அரசு மாட்டு வண்டி தொழிலாளர்களின் நிலைமையை உணர்ந்து உடனடியாக மாட்டு வண்டி மணல் குவாரி அமைக்கப்பட வேண்டும். இது தமிழ்நாடு உள்ள ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது, இவருடைய வாழ்வாதார பிரச்சனையாக இருக்கிறது. ஆகவே மாட்டு வண்டி தொழிலாளர் நிலையை உணர்ந்து உடனடியாக இங்கு அரியலூர் மாவட்டத்தில் வெள்ளாறு, காவிரியாறு, கொள்ளிடம் போன்ற பல்வேறு பகுதிகளில் மாட்டு வண்டி தொழிலாளர்கள் நிலையை உணர்ந்து ம- மணல் குவாரியை உடனடியாக அமைக்க வேண்டும். எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே அசாவிரன் குடிக்காடு பல்வேறு மாட்டு வண்டி சங்க தலைவர்கள் மாவட்ட ஆட்சியில் மனு கொடுத்த போது, நீங்கள் டிப்பர் லாரிகளில் மணல் குவாரி அமைப்பீர்களே ஆனால் பல்வேறு முறைகேடுகள் ஏற்படும், அத்துமீறல்கள் ஏற்படும், அதிக ஆழம் தோண்டி மணல் எடுப்பார்கள். ஆகவே எக்காரணத்தை கொண்டும் மாட்டு வண்டி மணல் குவாரிக்கு மட்டும்தான் அனுமதி வழங்க வேண்டும், டிப்பர் லாரிகளுக்கு அனுமதி வழங்கக்கூடாது என்று மாவட்ட ஆட்சியரத்தில் மனு கொடுத்தோம். மாட்டு வண்டி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தின் சார்பாக இன்றைக்கு ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறோம். ஒற்றை கோரிக்கையை முன்னிறுத்தி இன்றைக்கு மாட்டு வண்டி தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையில் மாட்டு வண்டி மணல் குவாரி உடனடியாக திறந்துவிட வேண்டும். அப்போதுதான் மாட்டு வண்டி தொழிலாளர்களை பாதுகாக்க முடியும். வேலை வாய்ப்பு இல்லாமல், வருமானம் இல்லாமல் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி கொண்டிருக்கிற மாட்டு வண்டி தொழிலாளர்கள் நிலையை உணர்ந்து அரசு உடனடியாக மாட்டு வண்டி மணல் குவாரி அமைக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை கோரிக்கை வலியுறுத்தி இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டம், இன்றைக்கு மாட்டு வண்டி தொழிலாளர்கள் மட்டும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான மாட்டு வண்டி தொழிலாளர்களின் குடும்பத்தோடு அரசுக்கு நெருக்கடி ஏற்படுத்தக்கூடிய வகையில், அரசின் கவனத்திற்கு கொள்ளக்கூடிய வகையில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை மீண்டும் நடத்துவோம். ஒவ்வொரு அஹ், மாவட்ட தலைநகரங்களிலும் அல்லது முன்- அது எல்லா சங்கத்தினுடைய ஆலோசனையின் பேரில், ஆலோசனை கூட்டத்தின் பேரில் தலைமை செயலகத்தை கூட முற்றுகையிடக்கூடிய அளவில் அந்த ஆர்ப்பாட்டம் மிகப்பெரிய அளவில் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.